இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வயல் காணி வட்டக்கச்சி பகுதியில வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வயல்காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து வட்டக்கச்சி இராமநாதபுரம் மத்தி பகுதியில, அதாவது 28ஆம் வாய்க்கால் பகுதியில தான் இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. மற்றது வந்து இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் சரியாக 3 ஏக்கர் காணி இது. இந்த காணி வந்து ஒரு அவசர விற்பனைக்காக தான் இருக்குது. எனவே இந்த காணியின் விலையும் வந்து இந்த பகுதிகளில் போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. இதனுடைய விலையும் வந்து ஏக்கர் 30 லட்சம் என கூறப்படுகிறது. கதைச்சு பேசி விலையை தீர்மானிச்சு கொள்ளலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.